ஒரு சின்ன சிக்கல் என்ன அப்படின்னா, பரசுராமர் போன வேகத்துக்கு தலையை மாத்தி மாத்தி வச்சு மந்திரத்தை சொல்லி தண்ணியை தெளிச்சு விட்டார். இப்ப தாயினுடைய தலை ஏகாலி பெண்ணோட உடம்பு, ஏகாலி பெண்ணுடைய தலை தாயினுடைய உடம்பு, மாறி மாறி நிக்கிறாங்க. யார போய் அம்மான்னு சொல்ல முடியும்? அது 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்தவங்க தான் தாயின்னு கிடையாது இல்லையா? எடுத்து வளர்த்தாலும் கூட தாய் தானே, தாய்க்கு சமமானவங்க எல்லாமே தாய் தானே. அப்படி இருக்கும்பொழுது அவர் என்ன பண்ணாரா, இரண்டு பேரையுமே தாயினே அழைத்தார், அம்மானே கூப்பிட்டார். அன்று தலை மாறி மாறி அமைந்த காரணத்தினாலே மாரியம்மன் அப்படிங்கிற ஒரு தெய்வம் இந்த பூலோகத்துல வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் இல்லையா, மாரியம்மனாக. அதுவே ஒரு மந்தையிலே நடந்த காரணத்தினால மந்தையம்மன்ற பெயரோட இந்த இடத்துல நம்ம மந்தையம்மனை வணங்குறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் காரணம் என்ன? இப்படி ஒவ்வொருத்தருடைய வரலாறு, ஒவ்வொரு தெய்வங்கள் உருவாக்கக்கூடிய வரலாறு அப்படிங்கிறது நிறைய இருக்கு. இன்னைக்கு மந்தையம்மனோட எல்லையில அவளை பத்தி பேசுறோம் அப்படின்னா இந்த குடுப்பனம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைச்சிடாது இல்லையா? இன்னைக்கு நமக்காக கிடைச்சிருக்குன்னா அது அவளுடைய ஆசி தான். அப்படிலாம் இருந்தாலும் கூட தாயின் தந்தை வணங்கிட்டு காவலுக்கு போனாலும் கூட, இந்த காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி என்ன சுரேஷ் அண்ணே
சொல்லுங்க வள்ளி நாயகம்,
மனசுக்குள்ள ஒருத்தரை நினைச்சிருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
அதாவது நான் வந்து காதலிக்கிறேன்,
அதுக்கே நகத்தை போட்டு எந்த கிளி கிழிக்கிறீங்க?
இதுக்கு பேர் தானே வெக்கம்.
வெக்கமா?
பார்த்தது இல்லையா?
இல்லை.
பெண்களுக்கு வெக்கம் வந்தாலே இதெல்லாம் பண்ணுவாங்கனே, இதுக்கு பேர் தான் வெக்கம்.
ஓஹோ, வெக்கம்.
வெக்கம்னா எல்லா நேரத்திலயும் வர்றதுக்கு பேர் வெக்கம் கிடையாது. எப்ப வெக்கம் வரணுமோ, யாரை பார்த்தா வெக்கம் வரணுமோ அவங்கள பார்த்தா வெக்கம் வரணும்.
ஆமா.
யாரை காதலிக்கிறேன்னு தெரியுமா?
யாரு?
முதல்ல நான் யாரை காதலிக்கிறேன், அவரை எப்படி காதலிக்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
சரி,
அதுக்கப்புறம் அவர் யாரு, அவர் பேர் என்ன, ஊர் என்ன அப்படிங்கறது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்றேன்.
அடையாளத்தையும் சொல்லிடுவீங்களா?
அடையாளத்தை நானே சொல்லி கதையை 12 மணியோட முடிக்கவா நாடகத்தை? செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, தாய் கடுக்க காத்திருந்தே கண்ணிரண்டும் பூத்திருந்தேன், காதல காணலே காரணத்தை நான் அறியேன். தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் நாத்து கோடை
ஓடை நீரின்றி வாழும் இளநாத்து.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே, நீ வழங்கும் பூமுடிக்க கூந்தலும் ஆடுதெங்கே, உன் விரலால் பொட்டு வைக்க நெற்றி ஒண்ணு வாடுதெங்கே, இருவரும் அன்றாட சேர்ந்ததை பார்த்தேன், இடைவெளி இல்லாமல் போனதை பார்த்தேன். ஊர் தடுத்தும் யார் தடுத்தும் ஓயாது நானும் கொண்ட மோகம், என்றும் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே
மலைசாதி பெண்ணுக்கும்
மலர் மாலை கண்ணுக்கோ கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாத்தா.
லா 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 லா.
லலலா லலா லலா லா. இப்ப தெரிஞ்சிருக்குமே என்ன யாரும் கை தட்டல? என்ன சாமி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமோ?
10 லட்ச ரூபா வண்டியா இருந்தாலும் சாவி போட்டால் தானே ஓடும்.
ஒரு தடவை சாமி ஓயாம சாமி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதனால இப்ப தெரிஞ்சிருக்குமே நான் யாரா காதலிக்கிறேன்னு.
அதான் நல்லா சொல்லிட்டீல, ஊருக்கே தெரிஞ்சு போச்சு.
ஊருக்கே தெரிஞ்சு போச்சா?
ஒருத்தருக்கு தெரிஞ்சாலே ஊருக்கு பரவிடும், ஊருக்கே தெரிஞ்சிருச்சு.
தெரியுமா நான் யாரை காதலிக்கிறேன்னு? தெரியுமா? ஆட்டூர் ஆறுமுகத்தையா? யா உன் முன்னாடியே விளக்க பார்த்து. நீங்க சொல்லுங்கண்ணே, யாரை காதலிக்கிறீங்க? கண்டுபிடிச்சிருப்பீங்க எப்படி?
அவங்க தப்பா சொல்லிட்டார். இப்போ தானங்க சொன்னீங்க.
வேற அவங்களாம் தப்பா சொல்லிட்டாங்க.
ஆமா, நீங்க தானே இப்போ சொன்னீங்க செம்மீனே செம்மீனே செம்மீனேன்னு.
சரி, அப்ப நீங்க சரியா சொல்லுங்க. ஆமா, செம்மீனே செம்மீனே பாட்டு பாடினேன், அதுக்கு
நம்ம காரைக்குடி புது பஸ் ஸ்டாண்டில் மீன் விற்கிறாரு முனியாண்டி, அவர் தானே?
அவர் தானங்க.
இதுக்கு அவங்க எவ்வளவோ தேவலை போல இருக்கு. மீன் விற்கிறவர் தான் காதலிக்கிறேன்னு எப்படி சொல்றீங்க?
தானங்க. மீனே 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 செம்மீனே செம்மீன், அப்படி ஒரு மீன் இருக்கா?
அண்ணே, மீன் விற்கிறவரை காதலிக்கல நானே.
அப்ப
செம்மீனே செம்மீன்னா அவர் எப்படி இருப்பாரு அப்படின்ற மாதிரி வர்ணிச்சு பாடினே தவிர மீன் விற்கிறவரை காதலிக்கிறேன்.
ஓஹோ
அன்றாட நான் தெய்வமாக வணங்கக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமான், அவரை தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ
அவரை தான் காதலிக்கிறேன், அவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஐயப்பனோட தம்பியா? ஐயப்பனோட தம்பியா? அப்படியா அண்ணனா?
ஐயப்பனோட அண்ணன் முருகப்பெருமான், விநாயகப் பெருமானோட தம்பி முருகப்பெருமான், அவரை தான் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க இவ்வளோ சூப்பர் பிகரா இருக்கிய, இவ்வளோ சூப்பர் பிகரா இருக்கிய, இப்படி இருந்துக்கிட்டு நீங்க ஏங்க ரெண்டாம் தரமா போறீங்க?
அவர் என்னது ஐயோ, அப்படி சொல்லக்கூடாது பெண்களை பார்த்தா. ஏன்னா பாத்தீங்களா பாடல் காட்சிகளே நீங்க சொன்ன வார்த்தை வந்தா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மௌனம் இது வந்துடும் இல்லையா? அந்த வார்த்தை வந்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஒரு அழகா இருக்கு அப்படி என்ன சொல்லுங்க.
எந்த வார்த்தைய? சூப்பர் பிகரா இருக்கீங்க.
அப்படி சொன்னது
எங்க படத்துல வடிவேலு சொன்னா மட்டும் கை தட்டிய சிரிக்கிறிய, நாங்க சொன்னா மட்டும் தவறான வார்த்தைங்கிறிய.
என்ன நம்மளையே மடக்கிறாரு என்ன? சொல்லலாம், தவறு கிடையாது.
சூப்பர் பிகரா.
அழகா இருக்கேன், உங்களுக்கு ஏன் ரெண்டாம் தரமா நீங்க கல்யாணம் பண்ண போறீங்க அப்படிங்கிறீங்க. என்ன பண்றது, என் தலையெழுத்து ரெண்டாம் தரம் தான் போகணும் அப்படின்னு என் தலையில எழுதிருக்கு. ரெண்டாவது என்னன்னா, அந்த முருகப்பெருமான மனதார காதலிச்சுட்டு விரும்பிட்டேன் இல்லையா? ஒரு பெண் மனதார ஒருத்தர் நினைச்சிட்டாலே அவர் தான் கணவர், இவர் தான் நமக்கு கணவர் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலே அவர் தான் கடைசி வரைக்கும் கணவர்.
சோஹோ
அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, அனுதினமும் அவரையே நினைச்சுக்கிட்டே இருப்பேனே தவிர வேற யாரையும் காதலிப்பதோ திருமணம் நடப்பதோ அப்படி ஒரு காரியம் என்னுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது.
ஓஹோ
இந்த முருகப்பெருமானுக்காக இந்த இடத்துல இப்படி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்றேன். சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முட்டு விரிந்த மலரினிலே வண்டி மூழ்கிட கண்டேனே, மூங்கிலிலே காற்று வந்து மோதிட கண்டேனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே.
பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன், பறவை துணையில்லையே. பறந்து செல்ல நினைத்து விட்டேன், எனக்கும் சிறகில்லையே. பழக வந்தேன் தழுவ வந்தேன்,
பறவை துணை இல்லையே.
எடுத்து செல்ல மனமிருந்தோம் வார்த்தை வரவில்லையே. என்னென்னவோ நினைவிருந்தும் நானும் விடவில்லையே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே. செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தேனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. ஒரு பொழுதும் மலராத கொடியில் இருந்தேனா, மறுதடவை தேன் கொடுத்து மடியில் விழுந்தேனா. நிலவினிலே நிலவினிலே என்னை மறந்தேனா, இளமை தரும் சுகத்தினிலே கன்னம் சிவந்தேனா.
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து
சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. முத்து விரிந்த மலரினிலே வந்து மூழ்கிட கண்டேனே.
இனிலே காற்று வந்து மோதிட கண்டேனே, சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. நன்றி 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 நன்றி. பழைய பாடல் தான் பிடிச்சிருக்கோ? பழைய பாடல் தான் பிடிச்சிருக்கா? அப்போ சொல்லணும்ல, அம்மா கொஞ்சம் பழைய பாடல்களை பாடுங்கம்மா அப்படின்னு சொன்னா தானே பாட முடியும். ஆமா, இப்படியெல்லாம் அந்த முருகப்பெருமான மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்து என்ன பிரயோஜனம்?
ஏங்க
ஒரு பிரயோஜனம் கிடையாது. நான் மட்டும்தான் அவரை காதலிக்கிறேனே தவிர அவர் என்னைய காதலிக்கிறாரா என்ன அப்படிங்கிற விஷயமே எனக்கு தெரியாது.
ஏங்க வாட்ஸ்அப்ல ஒரு மெசேஜ் போட்டு விட வேண்டியதானே?
இது
மெசேஜ் போட்டு விட வேண்டியதானே, I love you அப்படின்னு.
ஆமா, அப்படியெல்லாம் ஒரு வசதி இருந்திருந்தா நேரடியா அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பேன் அனுதினமும். அப்படியெல்லாம் இல்லாம போச்சு. அதனால தானே இவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீங்களாம் நினைக்கிற மாதிரி சாதாரணப்பட்ட காதல் என்னுடைய காதல் கிடையாது. மனிதர் உணர்ந்த போல இது மனித காதலே அல்ல. அதையும் தாண்டி தெய்வீகமான காதல் என்னுடைய காதல். அந்த தெய்வீகமான காதல் எப்பேற்பட்ட காதல் அப்படிங்கிறத உங்ககிட்ட எடுத்து சொல்றேன். ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை பொழுது. ஒரு ஆலயமாகும் மங்கை மனது, அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை பொழுது. ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. மன்னன் இட்ட தாலி கொணமேலி, மன்னன் இட்ட தாலி கொணமேலி, மனம் என்னும் வேலி தன்வேலி, மனம் என்னும் வேலி தன்வேலி. குலமகள் ஒரு கோலம் குங்கும சிலையாகும், குலமகள் ஒரு கோலம் குங்கும சிலையாகும். நாயகன் கைகளில் நாயகி திருவுள்ளம் ஒரு ஆலயம்
ஆலயமாவது மங்கை மனது.
அது என்றாடம் கொண்டாடும் காலை பொழுது, நல் காலை பொழுது, காலை கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, கட்டில் தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு. இளமையில் ஒரு மோகம் முதுமையில் ஒரு பாவம், இளமையில் ஒரு மோகம் முதுமையில் ஒரு பாவம். தேவனின் சன்னதி தேவியின் நிம்மதி ஒரு ஆலயமாகும் மங்கை மனது. அதை அன்றாடம் கொண்டாடும் காலை பொழுது நல் காலை பொழுது காலை பொழுது ஒரு ஆலயமானதும் மங்கை மனது. அப்படி அமையணும் பக்கம் மேளம். நன்றி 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 நன்றிங்கிறத வணக்கம். இப்படி அமையணும் பக்கம் மேளம்னா இந்த மாதிரி பக்கமேளங்கள் அமைஞ்சாதான் இந்த மாதிரி பாடல்கள்லாம் பாட முடியும் இல்லையா?
ஓஹோ, பழைய பாடல்கள்
பழைய பாடல்கள் பாடணும். இதுக்காக யாருக்கு திறமை இல்லைன்னு சொல்ல முடியாது.
புதுப்பாட்டும் பாடுங்க.
ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்கா இல்லையா?
ஆமா,
இல்லையா? அது மாதிரி இன்று அமைந்த பக்கமேளம் மிக சிறப்பான பக்கமேளம். ஒரு நாடகம் அமையணும் அப்படின்னாலே பக்கமேளம் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
நீங்க தாங்க பெருமையா சொல்லிட்டு இருக்கீங்க.
அப்படி நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கிடையவே கிடையாது. பக்கமேளம் மட்டும் நல்லா அமைஞ்சிட்டா போதுமா? அதுக்கு தகுந்தார் போல ஒளிபெருக்கி வரணுமா இல்லையா? அருமையான ஒளிபெருக்கி ஜெயசக்தியா, ஜெயசக்தி ஒளிபெருக்கி.
செய்ய சக்தி
அந்த ஒளிபெருக்கிக்கும் அதில் பணிபுரியும் மருமை அன்னார் அவர்களுக்கு எனது சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். ஏப்பா சிரிப்பே வராதாப்பா?
சிரிக்க முடியாதா?
சிரிப்பு வரலையா? சிரிக்கிறன்ற எண்ணம் இல்லையா?
சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சித்தப்பு.
அவர் நினைக்கிற நான் இருக்கிற கடுப்புல இப்ப சிரிக்கிறது ஒண்ணுதான் குறைச்சு அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்களோட நிலைமையை நம்ம பார்க்கணும். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 3 நாளைக்கு முன்னால் வந்திருப்பீங்களாப்பா? 3 நாளாச்சா வந்து? ஆமா, 3 நாளைக்கு அப்புறம் 3 நாளைக்கு முன்னாலே வந்து இந்த பூரா எல்லாம் தயார் பண்ணி எல்லாம் ஒரு வழி பண்ணி இன்னைக்கு எதாவது அறிவோம்னு உட்காந்துருப்பாங்க. நம்ம ஆளுங்க வெளியில வந்தோடனே ஷார்ப்பை வைங்க, கெயினை வைங்க, எக்கோவை போடுங்க, பேச குறைங்க, இன்னரை ஏற்றுங்க, இந்த பாக்ஸை ஏற்றுங்க, அதை திருப்புங்க, இதை திருப்புங்க அப்படின்னு அப்போ வரும் வர ஒரு கோபம் இல்லை. அதனால அப்படி ஒரு மாதிரி சிரிப்பமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கிய. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அருமையான ஒளிபெருக்கி, நல்லா சிரிங்கப்பா, கலகலன்னு சிரிங்கப்பா. ஆமா, இன்னைக்குதான் எங்க அப்பா சிரிச்சு நான் பார்த்துருக்கேன். இல்லைன்னா இது வரைக்கும் சிரிக்கவே மாட்டேன். எதுவும் சொல்றாருனாலும் கூட பயமா இருக்கு, திரும்பி திரும்பிற மாதிரி இருக்கும். அருமையான ஒளிபெருக்கி. ஆனா ஒளிபெருக்கி நான் போதுமா? என்ன லேசா முறைக்கிறார்? என்ன அப்படி சொல்லுவாங்க. ஒளிபெருக்கி நல்லா இருந்தா பத்தாது, பார்க்குற மக்களும் நம்மளை பார்த்து ரசிக்கணும். அவங்க ரசித்தா இதெல்லாம் நல்லா அமைஞ்சு நம்மளா பாடிக்கிட்டு நம்மளா பேசிக்கிட்டு நல்லா இருக்குமா? அவங்க ரசிக்க ரசிக்கத்தானே நமக்கு ஒரு ஆர்வம் வரும். ஆரம்பத்துல வரும்போது ஒரு மாதிரி அமைதியா உட்கார்ந்துருந்தாலும் கூட அதுக்கப்புறம் அப்படியே ஏதோ கெஞ்சி கெதறி ஏதோ ஒண்ணு பண்ணி தானே ஏனே நீ வேற இல்லை.
காலில் விழுகாத குறையா
அடுத்து அப்படி இன்னமும் அமைதியா இருந்தா அதைத்தான் அடுத்து செஞ்சிருப்போம். இருந்தாலும் அதுக்கு முன்னாலே கைத்தட்டி ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல ரசிகர், நல்ல ஒளிபெருக்கி, நல்ல பக்கமெல்லாம் அதுக்கெல்லாம் தகுந்த விதத்துல நல்ல முறையில நடிகர்களை தேர்ந்தெடுத்து போட்டிருக்காரு. அருமை என்ன அதவத்தூரை சார்ந்த RK Velayutham அண்ணன் அவர்கள் இந்த நாடகத்தை சிறப்பாக அமைச்சிருக்காங்க. நாடகத்தை அமைத்த அருமை அன்னார் அவர்களுக்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக நன்றி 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 கடந்த வணக்கம். காலையில சம்பளம் தான் என்ன கதின்னு தெரியல. எல்லாமே அருமையா அமைஞ்சிருக்கு. எல்லாமே நல்லா அமைஞ்சிருந்தாலும் கூட ஒரே ஒரு சின்ன குறை.
நம்ம ஊர் தான் சொல்லுங்க, எதா இருந்தாலும் திருத்திக்குவாங்க.
சொல்லவா? ஒன்றும் தப்பு இல்லைல்ல, சொல்லாமல.
சொல்லுங்க, அப்புறம் அப்பதானே திருத்திக்கிற முடியும் எதையுமே.
ஏன்னா குறை இருக்கிற இடத்துல சொன்னாதான் அந்த குறையை நம்ம திருத்திக்க முடியும்.
ஆமா,
இல்லாத இடத்துல நம்ம அங்கிட்டு போய் பேசி ஒரு பிரச்சனை கிடையாது. அது இல்லாம நேரில் சொல்லிடுறது பிரச்சனை கிடையாது.
ஆ
இங்கிட்டு நம்ம விட்டுவிட்டு அங்கிட்டு போய் என்ன ஊருது அப்படின்னு நம்ம அங்கிட்டு போய் பேசுறது தவறான விஷயம். அதனால நேரடியாக சொல்லிடுறேன். இப்போ கூட்டம் இந்த கூட்டம் போதும், இது போதும், இது போதும் தங்கம்.
சொல்லுங்க சொல்லுங்க. போதும் போதும் போதும்.
கூட்டம் ரொம்ப அதிகமா இருந்த நாடகத்தை கெடுக்கிறத விட இந்த மாதிரி ஒரு 40-50 பேர் உட்கார்ந்துருந்து, 40-50 பேர் கூட இல்லை, ஒரு 4 பேர் உட்கார்ந்துருந்தாலும் போதும், ரசிச்சாங்கன்னா அதுவே மனசுக்கு சந்தோஷம் தான்.
ஆ ம்
இந்த கூட்டம் இருக்கிற கூட்டம் போதும்.
ஆ
ஆனா இந்த கூட்டமும் காலையில வரைக்கும் இருக்குமா இல்லையாங்கிறதே ஒரு குறையா இருக்கு, சந்தேகமாவும் இருக்கு.
இருப்பா இருப்பா காலையில்.
இல்ல இந்த ஊர்லன்னு கிடையாது, அது வரிசையா நானும் எல்லா ஊர்லயுமே பார்த்துட்டேன். சரியா அந்த மாலை மாத்துறப்ப மட்டும் ஊருக்குள்ள ஆளே இருக்கிறதே கிடையாது.
ம்
ஆமா, இன்னைக்கு நான் ஒரு முடிவோட நின்னுகிட்டு இருக்கேன்.
என்ன முடிவுல இருக்கிய?
விடியற வரைக்கும் இந்த கூட்டமாவது அப்படியே இருந்தா எனக்கும் முருகனுக்கும் கல்யாணம்.
ஏன் கொலை போறிய?
ஒரு வேளை இல்லைன்னு வச்சுக்கோங்க,
உங்களுக்கு முனியாண்டிக்கும் கல்யாணத்தை பண்ணிடுவோம்.
என்னது இது? மீன் மீன் மீனே அப்படின்னு மீன் வித்துக்கிட்டு தான் தெரியும் நான். எல்லாம் இருந்து பார்த்துட்டு தான் போவீங்களா அப்படி. ஆனா பொருத்த முருகனுக்கு எனக்கும் ச
ஆ 47 பொருத்தான்.
47 பொருத்தமா?
ஆ அப்படியா?
பொருத்தமே 12 பொருத்தம் தான். ஐயா, பொருத்தம்னா எப்படி பொருத்தங்கிறீங்க?
ம் ஆ
இன்னைக்கு வந்து முருகனுக்கு எனக்கும் நல்ல கிளிச்சோசைய காரியம் பொட்டி கட்டி கொடுத்துருஞ்ச மாதிரி 6 அடி உயரம் அவரு, 4 அடி உயரம் நான்.
ம் ஆ ஆ
எப்படி பொருத்தம் பத்தியல தேர்ந்தெடுத்து எப்படி போட்டிருக்காரு பாருங்க. ஆர்கே வேலாயுதண்ணே, அருமையான பொருத்தம். அந்த முருகப்பெருமானுடைய வருகைக்காக இந்த கூட்டம்லாம் களைஞ்சு எந்திரிச்சு போறதுக்குள்ளையாவது இந்த முருகப்பெருமானோடனே திருமணம் பண்ணிக்கணும். அந்த திருமணம் இந்த இடத்துல எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்றேன். சொர்க்கமும் நரகமும் நம்ம சமி, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே.
சொர்க்கமும் நரகமும் நம் வசமே, நான் சொல்வதை உன் மனம் கேட்கட்டுமே. சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே, சத்தியம் தர்மங்கள் நிலைக்கட்டுமே. எந்தன் தாய்மையின் குரலாய் ஒலிக்கட்டுமே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க ஆள் இல்லையோ. நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. நான் யார் உன்னை மீட்ட வரும் நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்ட. ஏனோ துடிக்கின்றேன், ஏனோ துடிக்கின்றேன், அதன் இனம் தெரியாமல் தவிக்கின்றேன். விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை
கவனிக்க இல்லையோ.
உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்று உனக்குள் ஆயிரம் கீதங்களே. உன்னிடம் ஆயிரம் ராகங்களே என்று உனக்குள் ஆயிரம் கீதங்களே. இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே,
இசையறிந்தோர்கள் மீட்டுங்களே.
எனக்கேனும் வழி காட்டுங்களே. கலைமகள் கை பொருளே உன்னை கவனிக்க இல்லையோ. விலையில்லா மாளிகையில் உன்னை மீட்டவும் விரல் இல்லையோ. கலைமகள் கை பொருளே உன்னை கவனித்தால் இல்லையோ.